ஒரு அழகிய சோலைத் தோட்டத்தில் ஒரு பறவை கூட்டம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த தோட்டத்தின் அருகே ஒரு பன்றி மயக்கமடைந்து கீழே கிடந்தது. அதை பார்த்த பறவைகள் இரக்கம் கொண்டு அந்த பன்றிக்கு தண்ணீர் கொடுத்தன. தண்ணீர் குடித்ததும் பன்றி எழுந்து உட்கார்ந்து தோட்டத்தின் அழகையும் செழுமையையும் பார்த்து, இந்த தோட்டத்துக்கு யாராவது பாதுகாவலர்கள் இருக்கிறார்களா என்று பறவைகளிடம் கேட்டது. பறவைகள் இல்லை என்று சொன்னதும் உடனே பன்றியும் மனதில் தீய எண்ணம் தோன்றியது. அது அங்கிருந்து சென்று இரவில் தனது பன்றிக் கூட்டத்தை அழைத்துக் கொண்டு வந்தது. பன்றிக் கூட்டம் சோலை தோட்டத்தை அழிக்கத் தொடங்கியது. தோட்டத்தை முழுவதும் நாசமாக்கிய பிறகு பறவைகளின் கூடுகள் இருந்த இடத்திற்கு வந்தன. சில பன்றிகள் இரக்கமின்றி பறவைகளின் கூடுகளை கீழே தள்ளிவிட்டன. இதை பார்த்த பறவைகளின் தலைவன் மிகவும் வருத்தமடைந்து, நன்றி கெட்ட இந்த பன்றிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணியது. உடனே அது பன்றிகளின் தலைவனிடம் சென்று, எனக்கு மிகவும் நல்ல ருசியான தானியங்கள் இருக்குமிடம் தெரியும், நான் உங்களை அங்கே அழைத்து செல்கிறேன் என்றது. பன்றியின் தலைவன், எங்களை உடனே அங்கே கூட்டிச் செல் என்றது. பறவை தலைவன் பன்றிக் கூட்டத்தை நேராக வேடர்கள் வைத்திருந்த ஒரு பெரிய கூண்டிற்கு அழைத்து சென்று உள்ளே இருந்த தானியங்களை காட்டியது. உடனே எல்லா பன்றிகளும் கூண்டுக்குள் சென்று தானியங்களை தின்னத் தொடங்கின. அப்போது வேடர்கள் வந்து கூண்டின் கதவை மூடிவிட்டனர். எல்லா பன்றிகளும் கூண்டுக்குள் சிக்கிக் கொண்டன. வேடர்கள் பன்றிகளை ஒவ்வொன்றாக கட்டத் தொடங்கினர். அருகே மரத்திலிருந்து இதை பார்த்த பறவைகள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தன. பிறகு வேடர்கள் எல்லா பன்றிகளையும் வண்டியில் ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து சென்றனர். பறவைகள் மகிழ்ச்சியுடன் தங்களின் கூடுகளுக்கு திரும்பின. நன்றி கெட்டவர்களுக்கு தண்டனை நிச்சயம்.